ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் நித்திய ஆவியினாலே பழுதற்ற ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை அற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் இந்த வசனத்தில் நாம் கவனிக்க வேண்டிய வார்த்தை என்னவென்றால் இந்த வசனம் நிறைய காரியங்களை சொல்லுது இந்த நாம் கவனிக்க வேண்டிய வார்த்தை என்னவென்று சொன்னால் ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு என்கிற இந்த வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும் இந்த வார்த்தையை தான் இன்னைக்கு நாம் கவனிக்க போகிறோம் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் என்ன செய்கிறது என்ன செய்திருக்கிறது ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறது கலக்காரங்களை சொல்லுவோம் ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறது என்ன செய்திருக்கிறது தகுதிப்படுத்தி இருக்கிறது எதற்கு தகுதிப்படுத்தி இருக்கிறது தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நம்மை தகுதி செய்திருக்கிறது படுத்தி இருக்கிறது எது தகுதிப்படுத்தி இருக்கிறது ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் எத்தனை வரைக்கும் வழங்கிருச்சு சரி ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வது என்றால் என்ன இதை நம்ம கவனிக்க போறோம் எல்லாம் கவனிங்க ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்முடைய மனசாட்சி செத்த கரி கிரியகளர சுத்திகரிப்பது அது நிச்சயம் அல்லவா ஏசு கிறிஸ்துவ ரத்தம் என்ன பண்ணியிருக்குது நம்மளை சுத்திகரித்ததுக்கு நம்ம கழுவி இருக்குது எதுக்கு தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு யாருக்கு ஊழியம் செய்வதற்கு ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு சரி இப்ப கேள்வி என்னன்னா ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வது என்றால் என்ன அர்த்தம் ஜீவன் உள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதென்றால் என்ன பொருள் கவனியங்கள் ஊழியம் செய்வதற்கு என்ற மாத்திரத்தில் நாம என்ன நினைக்கிறோம் வெளியில போய் ஊழியம் செய்யறோம்ல அந்த ஊழியத்தை தான் நாம நினைக்கிறோம் ஆனால் அந்த ஊழியத்தை பற்றி இங்கே பேசப்படவில்லை அந்த ஊழியத்தை குறித்து இங்கே அவர் போதிக்கவில்லை அந்த ஊழியத்தையும் நாம் செய்ய வேண்டும் எந்த ஊழியத்தை வெளியில் போய் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் பாருங்க தெருக்கள் தோறும் ஆஸ்பத்திரி தோறும் அங்கெல்லாம் போய் நம்ம என்ன செய்யணும் ஊழியத்தை செய்யணும் ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசியும் சபையில் கூடிய ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்கள் ஊழியத்தை என்ன செய்யணும் செய்யணும் நிச்சயமாக செய்யணும் இதுக்கு வேறு ஆப்ஷன்லாம் கிடையாது செய்யலாம் செய்யாமல் இருக்கலாம்லாம் கிடையாது செஞ்சே என்ன செய்யணும் ஆகணும் ஆனா இந்த வசனம் வெளியில போய் ஊழியம் செய்யறது குறித்து பேசவில்லை இந்த வசனம் எந்த ஊழியத்தை குறித்து அது பேசுகிறது என்று சொன்னால் தேவ பிரசனத்திலே தேவ சமூகத்திலே தங்கி வாழ்வதை பற்றி அந்த ஊழியத்தை பற்றி பேசுகிறது எங்க ஊழியம் செய்யணும் எங்க ஊழியம் செய்யணும் தேவ பிரசனத்தில் தங்கி ரூமை பூட்டிக்கிட்டு கதை அடைச்சிக்கிட்டு வேத புஸ்தகத்தை எடுத்து வச்சு பாடல் புஸ்தத்தை எடுத்து வச்சு தேவ சமூகத்தில் நின்று தேவ பிரசனத்தில் தங்கி அவரை ஆராதிக்கிற மாதிரி அவரை துதிக்கிற அந்த ஊழியத்தை குறித்து இந்த வசனம் பேசுகிறது இந்த ஊழியத்தை அநேகர் செய்யறதே கிடையாது அதனால வாழ்க்கையில தோல்வி வேலை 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 வேலைன்னு ஓடுறது சோளி சோளி சோளின்னு ஓடுறது இங்க ஓடுறது அங்க ஓடுறது அங்க ஓடுறது இது இதுன்னு போட்டு எல்லாத்தையும் மண்டையில போட்டு தூக்கி போட்டுகிட்டு பிரஷர் புஷ்ஷனையும் ஏத்துக்கிட்டு சுகரையும் வர வச்சுக்கிட்டு இல்ல என்ன ஊர்மாரியா பாக்குறீங்க நீ பிரச்சனை என்றதை கவனிக்க நீங்க இந்த ஊழித்தான் அநேகரு செய்யறதே கிடையாது காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஓடணுமியா அங்கே ஓடணுமியா இங்க ஓடமியா இதை செய்யணுமியா அதை செய்யணுமியா தேவ பிரசனத்தில் தங்கி ஊழியம் செய்யணுமே அந்த ஊழியத்தை செஞ்சீங்களா பிரச்சனை எப்படி மாறும் எப்படி அந்த கடை பிரச்சனை மாறும் எப்படி அந்த தரித்திரம் மாறும் எப்படி அந்த பலவீனம் மாறும் எப்படி அந்த நோய் மாறும் எப்படி அந்த தீங்கு மாறும் எப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல காரியம் நடக்கும் எனக்கு நேர்மளும் இல்லையா உங்களுக்கு தெரியாதியா எனக்கு ஒன்றுமே தெரியல போங்க இல்லை இருக்கிறீங்களா அவர் தூங்கலையில் இங்கே தெளிவாய் நான் பார்க்கிறோம் கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசியும் ரெண்டு ஊழியங்களை செய்ய வேண்டும் திட்டமாய் தெரிந்து கொள்ளுங்கள் இதெல்லாம் அனைவருக்கு தெரியாது சொல்ற உங்களுக்கு கவனிங்க அனைவருக்கு தெரியாது ரெண்டு விதமான ரெண்டு ஊழியத்தை செய்ய வேண்டும் தேவனுடைய பிள்ளைகள் ஒன்று தேவ பிரசனத்தில தங்கி தேவ தங்கி வாசம் பண்ணி செய்யக்கூடிய அந்த ஊழியம் தான் முதலாவது ஊழியம் வெளியில போய் ஊழியத்தை என்ன செய்யணும் செய்யணும் என்ன செய்யணும் சிலரு இந்த ரெண்டையுமே செய்யறது கிடையாது பதினஞ்சு வருஷா இருபது வருஷாச்சு அஞ்சு வருஷாச்சு ஏழு வருஷா சபைக்கு வந்து இந்த ஊழியத்தையும் அந்த ஊழியத்தையும் செய்யறது கிடையாது சிலர் அந்த ஊழியத்தை செய்யறாங்க இந்த ஊழியத்தை விட்டுறாங்க சிலர் இந்த ஊழியத்தை செய்யறாங்க அந்த ஊழியத்தை விட்டுறாங்க நல்லா கவனிங்க ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த ரெண்டு ஊழியத்தையும் செய்யணும் முதலாவது தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவனுக்கு ஊழியம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் ஊழியம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு எஜமான இருக்கிறாரு அந்த எஜமானுக்கு கீழே ஒரு ஆறு பேரு ஆறு பேர் ஏழு பேர் டெய்லி வேலை பார்க்குறாங்க தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்க தோட்டத்தில் வேலை பார்த்து முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வர்றாங்க வீட்டுக்கு வந்த உடனையே இப்போ சமைக்கிறாங்க சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுறாங்க அது வரைக்கும் யார் வெயிட் பண்ணுறா அந்த எஜமான் வெயிட் பண்ணுறாரு அவர் சேரில் உக்காந்துருக்கிறாரு இப்போ சமையலெல்லாம் சா ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி முடித்த உடனே இப்போ சமையல் ஆக்குனவங்க ஐயா முதலாவது நாங்கள் சாப்பிட்றோம் நாங்கள் என்ன செஞ்சு வேலைக்கு போயிட்டு வந்தோம் நாங்கள் தான் ரொம்ப டயர்டாக இருந்தோம் நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரத்துக்கு சேர்றதா உட்காந்துருக்கிறீங்க உங்களுக்கு பசிக்காது அதனால் நாங்கள் முதல்ல போட்டு என்ன செஞ்சிடறோம் அப்புறம் உங்களுக்கு போட்டு தர்றோம் அப்படின்னு எந்த ஊர்லேயாவது எந்த உலகத்துலேயாவது எங்கேயாவது நடந்திருக்குதா உங்களால் பார்க்க முடியுமா எஜமான் சொல்லுவார் முதல்ல எனக்கு ஊழியம் செய் முதல்ல எனக்கு சாப்பாடு எடுத்து வை எனக்கு முதல் பரிமாறு பிறகு நீ சாப்பிடலாம் ஆமா ஆமாவா இல்லையா அம்மாவா இல்லையா கவனிங்க எவ்வளவு டயர்ட் இருந்தாலும் எவ்வளவு வேலைக்கு போயிருந்தாலும் என்ன செஞ்சிருந்தாலும் முதலாவது தேவ சமூகத்துக்கு வந்து தேவனுக்கு ஊழியம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் அநேக கிறிஸ்தவ விசுவாசிகள் இது செய்யறதே கிடையாது அவசர அவசரம் எந்திரிச்சு ரெண்டு பேர் ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு தோச்சுற மாண்டவரை போயிட்டு வர ஆண்டவர ஓடிடுறது நைட்ல வந்த உடனே ஆண்டவரை டயர்டா இருக்குது ஆண்டவரை கோச்சுக்கிறாங்க ஆண்டவர் நாளைக்கு காலைல ஜோ பண்ற ஆண்டவரை ஆத்துமாவே கத்திரி சுத்திரி முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி தோத்திர தூங்கி முடியாச்சு மறுநாள் காலையில ஆண்டவரே லேட்டா இருந்துருச்சு ஆண்டவரை ஒன்றும் பைபிள் வாசிக்க முடியல ஆண்டவரை ஆண்டவரே ஆண்டவரை மனுஷு கிருமாண்டால கழுவு ஆண்டவர ஓடியாச்சு இப்படி எத்தனை வருஷம் போயிருச்சு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்காது என்று திட்டமாக தெரிந்து கொள்ளுங்கள் ஒரு அங்கலை முன்னேற முடியாது ஒரு பெரிய செழிப்பை பார்க்க முடியாது ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை பார்க்க முடியாது தோல்வியில தான் கிடக்கணும் பிரச்சனை வரும்பொழுது சமாளிக்க முடியாது அப்படி தகர்த்துட்டு போயிருமாருங்க ஆடி போயிடுவாங்க சில காரணம் என்னன்னா தேவ சமூகத்துல அமர்ந்து கிடையாது ஊழியம் செய்யறது கிடையாது தேவனை ஆராதிக்கிறது கிடையாது தேவனை துதிக்கிறது கிடையாது தேவனை ஸ்தோத்திரம் பண்றது கிடையாது அவருடைய சத்தத்தை கேட்கறது கிடையாது அவர் என்ன சொல்றான்றதான் கேட்கிறதே கிடையாது நாங்க சொல்ற நீங்க கேளுங்க நாங்க சொல்ற நீங்க டெய்லி கேட்கணும்

தேவ பிரசன தங்கி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு தனிப்பட்ட விசுவாசி தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவனுக்கு ஊழியம் செய்ய பலகலைனா இந்த உலகத்தில் வெற்றி பெறுவது கஷ்டம் கடினம் தெரிந்து கொள்ளுங்கள் ஆகவே கிறிஸ்துவின் ரத்தம் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவி தேவ பிரசனத்தில் கொண்டு வந்து நம்மை நிறுத்தி இருக்கிறது எதற்காக தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக ஏதாவது சொல்லுங்க தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக ஆமே மற்றவங்களுக்கு ஊழியம் செய்யறதுக்கு இல்ல முதல்ல தேவனுக்கு ஊழியம் செய்யணும் ஆமே இல்ல இருக்கிறீங்களா எல்லா கார்களும் வந்து சொல்லுவோம் ஜீவன் உள்ள தேவனுடைய பிரசனத்திலே தங்கி முதலாவது ஊழியம் செய்ய வேண்டும் ஆமே எனவே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறது அவருடைய பிரசனத்தில் தங்கி வாழ்வதற்கு அப்படிப்பட்ட ஒரு சாக்கியத்தை நமக்கு என்ன செய்திருக்கிறது கொடுத்திருக்கிறது இது பெரிய சாக்கியம் பெரிய பாக்கியம் பழைய ஏற்பட்ட நாட்கள் இந்த பாக்கியம் எல்லாம் இல்லை அவங்க தூரம் அணிக்கணும் ஆலயத்துக்குள்ள நுழைய முடியாது இஷ்டம் போல எப்ப ஒண்ணு நினைச்ச நேரத்துக்கெல்லாம் என்ன செய்யக்கூடிய ஆலயத்துக்குள்ள நினைச்ச முடியாது வர முடியாது தூரமா நின்றாங்க தூரமா நின்று வானத்துக்கு நேராக கண்ணை ஏறெடுத்து எடுத்து கூட பயந்து குனிந்து நின்று ஜெபித்தார்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலை ஆனால் இன்றைக்கு தேவ சமூகத்துக்கு தைரியமா வரலாம் மகிழ்ச்சியோடு வரலாம் ஆனந்தத்தோடு வரலாம் சந்தோஷத்தோடு வரலாம் தேவ பிரசனத்திலேயே பன்னெண்டு மணி நேரம் ஜமம் பண்ணலாம் ஆராதிக்கலாம் துதிக்கலாம் அங்கேயே கிடக்கலாம் விழுந்து கிடக்கலாம் ஒரு பயமும் இல்லை ஆனால் இந்த சிலாக்கியத்தை பாருங்க அநேகரே சரி கிடையாது சரியாகவே பயன்படுத்துறது கிடையாது மே தேவனுடைய பிள்ளையிலே கவனியங்கள் எந்த ஒரு விசுவாசி அதிகமாய் தேவ தங்கி வாழ்கிறார்களோ அவர்கள்தான் என்ன செய்ய முடியும் வெற்றி பெற முடியும் ஜெயிக்க